விஜய் அவர்கள் புதுச்சேரியில் பேசின பேச்சில் புதுச்சேரி தனி மாநிலமாக அங்கீகரிக்கப்படணும், அங்கே புதிய ஐடி பார்க்கு கொண்டு வரணும், பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்றணும், தமிழ்நாட்டில் உள்ள மாதிரி ரேஷன் கடை திட்டங்களை எல்லாம் புதுச்சேரியில் கொண்டு வரணும் அப்படின்னு பேசியிருப்பார். அதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல புதுச்சேரி தனி மாநிலமாக மாறுறதுல என்னெல்லாம் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். புதுச்சேரியோட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு பட்ஜெட் படி மொத்த செலவு வந்து பதிமூணாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய். அதோட சொந்த வருமானம் வந்து சுமார் ஏழாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய். மத்திய அரசு மானியம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியிலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் கிடைக்குது. இதை சேர்த்தாலும் இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் கோடி வரைக்கும் பற்றாக்குறை இருக்குது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைச்சா டேக்ஸ் ஷேர் கிடைக்கும், அது இல்லாதது ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பார்த்தா இப்போ இருக்கிற மக்கள் தொகை மற்றும் பொருளாதார அடிப்படையில் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் ஆண்டுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மத்திய அரசு இப்போ கொடுத்துட்டு இருக்க மானியத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட்டு, காவல்துறை போன்ற மாநில அரசு நிர்வாகங்களுக்கான செலவுகள் எல்லாமே புதுச்சேரி அரசு ஏற்றுக்க வேண்டியிருக்கும். இதுக்கு ரெண்டாயிரம் கோடியிலேருந்து மூவாயிரம் கோடி வரைக்கும் செலவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் மாநில அரசு அங்கீகாரம் கிடைச்சாலும் புதுச்சேரி தனி மாநிலமாக இயங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். இது கூட ரேஷன் பொருட்கள் போன்ற இலவசங்கள் கிடைக்கிறது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் தமிழக அரசு ரேஷன் திட்டங்களுக்காக ஆண்டுக்கு எட்டாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் ஒதுக்குது. புதுச்சேரி ஏற்கனவே தனித்து இயங்க முடியாத நிலையில் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி திட்டங்கள் அமல்படுத்தணும்னா ஆண்டுக்கு இருநூறுலேருந்து இருநூற்றம்பது கோடி வரைக்கும் அதிகமாக செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இண்டஸ்ட்ரியல் ஹப் அமைக்கிறது சாத்தியமா அப்படின்னு பார்ப்போம். புதுச்சேரியோட மொத்த பரப்புல வந்து நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுர கிலோமீட்டர். இதுவும் மூணு மாநிலங்களுக்குள்ள சிதறி போய் கிடக்குது. இந்த நிலப்பரப்பில் அதிகமாக குடியிருப்பு பகுதிகளும் விவசாய நிலங்களும் தான் இருக்குது. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப் வரணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய நிலங்கள் தேவைப்படும். அது புதுச்சேரியில் கிடையாது. ஐடி பார்க் பற்றி விஜய் அவர்கள் பேசியிருந்தார். இது சாத்தியம்தான். ஆனால் சென்னை, பெங்களூர் மாதிரி பெரிய ஐடி ஹப் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பாண்டிச்சேரிக்கு தனியாக இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டி கிடையாது. இதனால் பல நிறுவனங்கள் பாண்டிச்சேரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதுவும் ஐடி பார்க் வந்த உடனே மாநில அரசோட வருமானம் கோடிக்கணக்கில் உயர்ந்து மாநில அரசு தனியாக இயங்குமா அப்படின்னு கேட்டால் அதற்கும் சாத்தியம் இல்லை. இதில் இந்த விஜய் அவர்கள் சொல்கிற மாதிரி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறது வெறும் அரசியல் கனவு மட்டும்தான்.